நமஸ்காரம். நமக்கு வருமானம் ரூபாய் பத்து என்று வைத்துக் கொள்வோம். செலவு ஆறு ரூபாய், மீதம் சேமிப்பு நாலு ரூபாய். குட்டி கணக்கு. இதில் சேமிப்பை கூட்ட வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? வருமானத்தை கூட்ட வேண்டும். பத்து ரூபாய் பன்னெண்டு ரூபாய் ஆகலாம். அது எவ்வளவு கூட்டிவிட முடியும்? மேலும் யார் கொடுக்கிறார்களோ அது அவர்கள் கையிலும் மனத்திலும் இருக்கிறது. ஆனால் அது கூடியே தீரும்னு சொல்ல முடியாது. செலவுகளை ஓரளவு குறைக்கலாம். ரொம்ப குறைக்க முடியாவிட்டாலும் அது நம் கையில் இருப்பது. கொஞ்சம் பார்த்து சிரமப்பட்டாவது குறைக்கலாம். வருமானத்தையும் பெருக்கலாம், செலவையும் குறைக்கலாம். உடனடியாக செய்ய வேண்டுமானால் செலவை குறைக்க வேண்டும். சரி, அது ரெண்டு ரூபாய் குறைகிறதுன்னு வைத்துக் கொள்வோம். ஆறு ரூபாய் செலவு நாலு ரூபாய் ஆகிவிட்டது. அப்ப சேமிப்பு நாலு ரூபாய்க்கு பதில் ஆறு ரூபாய் ஆகிவிடும். இப்போது கணக்கு கொஞ்சம் மாறப்போகிறது. சேமித்த பணத்தை வங்கியில் போட்டு வைக்கலாம், அதிலிருந்து வட்டி வரும். வேறு யாரையும் எதிர்பாராமல் நம்முடைய சேமிப்பிலிருந்து வருகிற வட்டி வருமானத்தில் கூடிவிடும். தானே பன்னெண்டு ரூபாயாக இருந்தது பதிமூன்று ரூபாய் ஆகும். இது புது வருமானம். இதற்கு செலவை குறைக்க வேண்டாம், அதே செலவே இருக்கலாம். ஆனால் வருமானம் கூடிவிட்டது, வெளியாரை எதிர்பார்க்காமல் நம்மிடத்திலிருந்தே கூடிற்று. இப்படியே ஒவ்வொரு ரூபாயாக கூடிக்கொண்டு போனால் வருமானம் கூடும். செலவு அதேவாக இருந்தால் போதும், சேமிப்பு கூடிக்கொண்டு வரும். இது சாத்தியம்தானே? இதே போல பெருமானுடைய அருள் நமக்கு இருக்கிறது. அவர் நம்மிடத்தில் இவன் நம்முடையவன் என்று விசேஷமாக ஒரு ஆசை வைத்திருக்கிறார். அதுதான் நமக்கு வரும்படின்னு வைத்துக் கொள்வோம்.
நம்மிடத்தில் சில அழுக்குகள் இருக்கின்றன, குற்றங்கள், குறைகள் எதேதோ இருக்கின்றன. அதை குறைக்க குறைக்க அந்த பெருமானுடைய அருள் பத்து ரூபாய்னு வைத்துக் கொண்டால் நம்முடைய அழுக்கு எட்டு ரூபாய் கிட்டத்தட்ட இருக்கிறது. இத்தனை ஜென்மங்களாக சேமித்து வைத்திருக்கிறோமே, சட்டென்று போய் பெருமானுடைய அருளை கூட்டுவது நம் கையில் இல்லை. அவர்தான் நம் பேரில் ஆசை வைக்க வேண்டும். ஆனால் வருமானம் உடனடியாக கூடாது, செலவு குறைக்கலாமே. அதுதான் நம்முடைய குற்றங்கள். மெது மெதுவாக ஒவ்வொன்றாக அதை குறைக்க குறைக்க தானே நம்மிடத்தில் சேமிப்பு கூடும். நல்லவன், பண்பாளன், அருள் பெற்றவன், இதெல்லாம் நம்முடைய சேமிப்பு. அந்த சேமிப்பு கூடும். அது கூட கூட பெருமான் நம்ம பேரில் வைத்திருக்கிற அந்த அபிமானம், சிறப்பான ஆசை கூடும். அதை நேரே நாம் கூட்ட முடியாது. நம்முடைய அழுக்குகளை குறைக்க குறைக்க நல்ல பண்புகள் வளர வளர அதை கண்டு அவருடைய அருள் தானே கூடும். அப்படி கூடுமானால் அதற்கு மேல் நம்முடைய சேமிப்பு கூடிக்கொண்டே தானே போகும். இன்னும் நமக்கு நன்மை, இன்னும் நமக்கு நன்மை, இன்னும் நல்ல பண்புகள், இன்னும் சத்துவகுணம், அப்படி வளர்ந்து கொண்டே போகும். அந்த சேமிப்பு வளர வளர மீண்டும் பெருமானுக்கு ஒரே ஆசை, அவருடைய அருளும் கூடிக்கொண்டே போகும். இன்னும் மேற்கொண்டும் அழுக்கை குறைத்தோமானால் கேட்கவே வேண்டாம், சிறப்பான சேமிப்பு. எங்கிருந்தும் வெளியிலிருந்தும் புது அருள் எல்லாம் தேவையில்லை. அதே பெருமானின் அருள், அதில் வட்டியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய சேமிப்பான நற்பண்புகள். அது எப்ப வரும்? அவர் அருளுக்கு நேர் எதிராக நம்முடைய குற்றங்கள் குறைய குறைய, செலவு குறைய குறைய தானே சேமிப்பு தானே. இப்படி ஒரு குட்டி கணக்கு. இதைத்தான் நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம், நீ புதியதாக ஒரு ஒளியையும் கூட்ட வேண்டாம், அழுக்கை கழித்தால் போதும்.
மாணிக்கத்தை வெட்டி எடுக்கிறார்கள். சுற்றும் மண்ணு மூடி இருக்கிறது. மண்ணை கழட்ட கற்ற மாணிக்கம் ஒளிவிடும். நாம் எங்கே இருந்தாவது வெளியிலிருந்து ஒளியை வாங்கி கொண்டு வந்து மாணிக்கத்துக்குள் புகுத்தவா வேண்டும்? அந்த ஒளியை அழுக்கு மூடி இருக்கிறது. பாலிஷ் பண்ண பாலிஷ் பண்ண அழுக்கை போக்க போக்க பிரில்லியன்ட் ஆகும். ஒரே ஒளிதான். அது போலத்தான் நம்மிடத்தில் இருக்கிற அழுக்கு குறைய குறைய ஒளியான அந்த அருள் வளர்ந்து கொண்டே போகும். இந்த குட்டி கணக்கை சரிவர புரிந்து கொள்ள பார்ப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.